மழைக்காலம் தொடங்க உள்ளதால் நூறு நாள் வேலையாட்கள் கால்வாய்களை சுத்தப்படுத்த வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா தெரிவித்தார். ஆற்காடு வட்டத்தில் ஊக்கங்களை தேடி ஊக்கங்கள் ஊரின் திட்ட முகாமில் பல்வேறு திட்டப்பணிகளை மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா ஆய்வு மேற்கொண்டார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டத்தில் ஊக்கங்களை தேடி உங்கள் ஊரில் திட்ட முகாமில் நகராட்சியில் உள்ள உழவர் சந்தையினை ஆட்சியர் சந்திரகலா ஆய்வு செய்தார். அப்போது அங்கு விற்பனை செய்யப்படும் காய்கறிகள் மற்றும் பல்வேறு உணவுப் பொருட்கள் விலைப்பட்டியல் படி விற்பனை செய்யப்படுகிறதா என்று அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். இதேபோல் காவனூர் ஊராட்சியில் நூறு நாள் வேலை திட்டத்தில் கரடிமலையில் கால்வாய் அமைக்கும் பணிகள், காவனூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் செயல்பாடுகள் குறித்தும் ஆய்வு செய்தார். அப்போது கடன்களை திருப்பி செலுத்தும் விவசாயிகளுக்கு, விவசாய பணிகளுக்கு கடன் கோரும் விவசாயிகளுக்கும் உடனுக்குடன் கடன் உதவிகளை வழங்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு ஆட்சியர் உத்தரவிட்டார். இதனையடுத்து அங்கிருந்த இ சேவை மையம், நியாய விலைக்கடையினையும் பார்வையிட்டார். பின்னர் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களையும் பெற்றுக்கொண்டார். தொடர்ந்து ஆனைமல்லூர் ஊராட்சியில் நடைபெறும் வளர்ச்சி திட்டப் பணிகளையும், திமிரி ஊராட்சி ஒன்றியம் சஞ்சீவிராயன் பேட்டையில் உள்ள அங்கன்வாடி மையத்தில் குழந்தைகளின் அறிவு திறனையும் ஆய்வு செய்தார்.